ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மிக முக்கியமான விஷயத்தை உன்னிடம் கூறவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். நீயும் உன் துணையும் சற்று மனக்கசப்போடு பிரிந்திருக்கும் இந்த சமயத்தில் உனக்கே தெரியாமல் உன்னுடைய துணை ஒருவர் வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். யாருடைய வீட்டப்பா அவர் போனது என்று கேட்கின்றாயா? உண்மையை சொல்கின்றேன், இதை முழுமையாக கேள். உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து உன்னை தனியாகவும் உன் துணையை தனியாகவும் பிரித்த ஒருவரின் வீட்டிற்குத்தான் உன் துணை சென்றிருக்கின்றார். நீ நன்றாகவே இருக்கக்கூடாது, நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறவே கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த ஒருவரின் வீட்டிற்குத்தான். அவர் யார் என்று உனக்கே இப்பொழுது புலப்பட்டிருக்கும். சிறு வயதிலிருந்தே அவரை உனக்கு தெரியும். உன் மீது அளவு கடந்த பொறாமை அப்பொழுதிலிருந்தே அந்த குடும்பத்திற்கு உள்ளது. ஆனால் அதை எப்பொழுதும் வெளிக்காட்டாமல் உதட்டிற்கு முன்பால் நன்கு பேசுவது போல் நடித்து கொண்டு நாடகம் ஆடுவார்கள். அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய துணை புதிதல்லவோ, அவர்களை பற்றி இவருக்கு தெரியாது அல்லவா? அதனால்தான் அந்த வீட்டிற்கு சென்று உன்னை பற்றி விசாரிக்க சென்றிருக்கின்றார். நீ வாழவே கூடாது, நீ சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, பணம், காசு, சொத்து, இடம் என எதுவுமே வாங்கக்கூடாது, எப்பொழுதும் ஏழ்மையிலும் சிரிப்பு இல்லாமலும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த கூட்டம். ஆனால் உன்னுடைய துணைக்கு அது தெரியாமல் உன்னை பற்றி அவர்களிடத்திலேயே சென்று விசாரிக்கின்றார். உன்னிடம் நேராக அவரால் பேச முடியாததால் உன்னுடைய சொந்தங்களே என்று நம்பி அவர்களிடம் உன்னை பற்றி விசாரிக்க சென்றிருக்கின்றார். ஆனால் அவர்களோ உன்னை பற்றி அவதூறாகத்தான் பேசுவார்கள் என்பது உன்னுடைய துணைக்கு தெரியாதல்லவா? ஆனால் உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால்தான் அவர்களுக்கு ஒரு அவசர செய்தியை அனுப்பிவிட்டு உன்னுடைய துணையிடம் இருந்து பேச மறுத்துவிட்டு அந்த அவசர செய்திக்காக ஓடிவிட்டார்கள். இனிமேல் உன்னுடைய துணை அந்த வீட்டிற்கு செல்வதை உன் அப்பா நான் எப்படியாவது தடுத்து நிறுத்தி விடுவேன் தங்கமே. உன் துணைக்கு உன் மீது சற்று கோபம் இருந்தாலும் உன் மீது அக்கறை இல்லாமல் இல்லை. அதனால்தான் உன்னை பற்றி விசாரிக்க சென்றிருக்கின்றார். அவரால் நீ இல்லாமல் இப்பொழுது சிறுகணம் கூட இருக்க முடியாத இந்த சூழ்நிலையில் வெகு நாட்களாக பிரிந்திருப்பதால் உன்னை பற்றிய செய்திகளை அவர்களிடம் கேட்க சென்றார். ஆனால் உன் அப்பா நான் அதை தடுத்து நிறுத்திவிட்டேன். உன்னுடைய துணை தானாகவே உன்னை தேடி வந்து பேசுவார். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. நான் எப்பொழுதும் உன் பக்கத்திலேயே இருப்பேன் என்று கூறுவது போல எப்பொழுதும் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நிச்சயமாக நீ சந்தோஷமாக இனிமேல் உன் வாழ்க்கையை வாழப்போகின்றாய் உன் துணையுடன்.
நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தவர்கள் மத்தியில் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் இருக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.